இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு எதிராக ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. அப்படியாக நடைபெற்ற சமீபத்திய போட்டி ஒன்றில் நம்ம பதினான்கு வயது சிறுவனான சூரியவன்சி வந்துட்டு மிகப்பெரிய சம்பவம் ஒன்றை செய்திருக்கிறார். இந்த ஒரு சம்பவம் என்பது இன்னும் ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் கூட இதுதான் சாதனை புத்தகத்தில் முதல் பக்கத்தில் இடம்பெறும். அந்தளவுக்கு அழிக்க முடியாத மறக்க முடியாத சாதனையை அள்ளி தெளித்திருக்கிறார் நம்ம சூரியவன்சி. ஆமாங்க, இந்த போட்டியில் சூரியவன்சி மொத்தமாக முப்பத்தி ஏழு சிக்சர்களை பறக்கவிட்டிருக்கிறார். எப்படி முப்பத்தி ஏழு சிக்சர்கள்? ஒரு டெஸ்ட் போட்டியில் ஒரே இன்னிங்ஸில் தனி ஆளாக முப்பத்தி ஏழு சிக்சர்களை விளாசி தள்ளியிருக்கிறார் இவர். அதுவும் டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரையிலும் ஒரு நபர் ஒரே இன்னிங்ஸில் அதிகபட்சமாக அடித்த சிக்சர்களின் எண்ணிக்கையே வெறும் பன்னெண்டு சிக்சர்கள் தான். அப்படி இருக்கும்போது டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஒரே இன்னிங்ஸில் முப்பத்தி ஏழு சிக்சர்கள் அடிப்பது என்பதெல்லாம் கிட்டத்தட்ட கனவில் கூட நடக்காதுங்க. ஆனால் அப்படி ஒரு சம்பவத்தை நிஜத்தில் நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் இந்த பதினான்கு வயதான சூரியவன்சி. அது மட்டுமில்லாமல் இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், இந்த சூரியவன்சி அடித்த முப்பத்தி ஏழு சிக்சர்களில் ஒரு இங்கிலாந்து பவுலர் வீசிய குறிப்பிட்ட ஓவர்களில் மட்டுமே கிட்டத்தட்ட இருபத்தாறு சிக்சர்களை பறக்கவிட்டிருக்கிறார். ஆமாங்க, மார்க் ஸ்மித் என்ற இளம் இங்கிலாந்து பவுலர் வீசிய ஓவர்களில்தான் அதிகபட்சமாக இருபத்தாறு சிக்சர்கள் வரை விளாசியிருக்கிறார் சூரியவன்சி. ஆகவே கிட்டத்தட்ட இந்த போட்டியோடு இந்த மார்க் ஸ்மித் என்ற இங்கிலாந்து பவுலரின் கிரிக்கெட் வாழ்க்கை முடிவுக்கு வந்துவிட்டது என்றே சொல்லிவிடலாம். அதற்கு காரணம், டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளில் பவுலர்களுக்கு சாதகமாகத்தான் பிச் என்பது அமைக்கப்பட்டிருக்கும். அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட பிச்சிலேயே இருபத்தாறு சிக்சர்களை வாரி வழங்கியிருக்கிறார் இவர். இதனால் இந்த பவுலரின் கிரிக்கெட் வாழ்க்கை ஏறக்குறைய இந்த போட்டியோடு முடிவுக்கு வந்துவிட்டது என்பதை வர்ணனையாளர்கள் பலரும் கூட நேரடியாக சொல்லிவிட்டனர். அந்தளவுக்கு இந்த ஒரே போட்டியில் ஒரு பவுலரின் வாழ்க்கையவே காலி செய்த அப்படி ஒரு வரலாற்று சம்பவத்தை செய்திருக்கிறார் சூரியவன்சி. அதுவும் வெறும் பதினான்கு வயதில். அதுவும் வழக்கமாக மற்ற நாட்டு பிச்சுகளில் கூட நிறைய ரன்களை அடித்துவிடலாம். ஆனால் இங்கிலாந்து போன்ற மைதானங்களில் பேட்ஸ்மேன்களுக்கு சாதகமாக இருப்பது என்பது சாத்தியமே கிடையாது. ஆக அப்படிப்பட்ட பிச்சிலேயே இப்படி ஒரு அதிரடியை இவர் வெளிப்படுத்தி இருப்பதால் இப்போது ஐசிசி முதல் கொண்டு ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ஜாம்பவான்களும் இந்த பதினான்கு வயது சிறுவன் சூரியவன்சியை பார்த்து மிரண்டு போயுள்ளனர். அது மட்டுமில்லாமல் இந்த சம்பவம் நடந்தது என்பது இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு இடையே நடைபெறும் லிஸ்ட் ஏ என சொல்லப்படும் கிரிக்கெட் போட்டிகளில்தான். ஆகவே இந்த ஒரு இன்னிங்ஸை மனதில் வைத்து சீனியர் வீரர்கள் பங்கு பெற இருக்கும் இந்த இங்கிலாந்துக்கு எதிராக நடைபெற இருக்கும் ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரிலும் சூரியவன்சி களமிறக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.